அல்லாஹ் தஆலா தன்னை புகழ்கிறான். புரியுதுங்களா? ரப்பை புகழ்வது ரப்புக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போலதான் நாம் அல்லாஹ்வை புகழ்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அல்லாஹ் தஆலா ஒருத்தன் தான் புகழுக்கு தகுதியானவன், புகழை விரும்பக்கூடியவன். அல்லாஹ்வை நம்ம எப்போதுமே புகழ்ந்துகிட்டே இருக்கணும். ரப்பி ஸமாவாதி வல் அர்தி, அல்லாஹ் உங்களுடைய ரப்பின் புறத்தில் அந்த ரப்பு எத்தகையவன்? அவன் வானங்களுடைய ரப்பாக இருக்கிறான், பூமியுடைய ரப்பாக இருக்கிறான், இன்னும் அவை இரண்டுக்கும் இடையில் உள்ள எல்லாவற்றுடைய எல்லா படைப்புகளுடைய ரப்பாக இருக்கிறான். அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளனாக கருணையாளனாக இருக்கின்றான். லா யம்லிகூன மின்ஹு ஹிதாபா, அவர்கள் அவரிடத்திலே பேசுவதற்குண்டான சக்தி பெற மாட்டார்கள். அல்லாஹ்வுக்கு முன்னாடி நின்று எதையும் டிமாண்ட் பண்றதுக்கோ அல்லது அல்லாஹ்வுக்கு முன்னாடி நின்று யாரும் யாருக்கும் சிபாரிசு செய்வதற்கோ அவர்கள் அங்கே சக்தி பெற மாட்டார்கள். எல்லாரும் பயந்து கொண்டிருப்பார்கள். சரி, இப்ப இதுல ஒரு ஒரு பகுதியா நம்ம போவோம். ரப்பி ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா, இந்த வசனத்தை ஓதும் போது மதீனாவுடைய காரிகள் அவங்க ரப்பு ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா என்று ரப்பி என்று ஜர்ரு செய்யாம ரஃபா செஞ்சு ஓதுறாங்க. பஸ்ராவுடைய காரிகளும் அதே போல கூஃபாவுடைய காரிகளும் ரப்பி ஸமாவாதி என்று ஜர்ரு செஞ்சு அவங்க ஓதுறாங்க. அர் ரஹ்மான் என்று ஓதும்போது அதை ரஃபா செஞ்சு ஓதுறாங்க. இது எல்லாமே அனுமதிக்கப்பட்ட சரியான கிராத்து தான். இப்போ ஒன்று ரப்பி அதாவது ஜஸாஅன் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபன் ரப்பி ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமர் ரஹ்மானி, இது ஒரு கிராத்து. இன்னொரு கிராத்து ரப்பு ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமர் ரஹ்மானு, இது ஒரு கிராத்து. இன்னொரு கிராத்து ரப்பி ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமர் ரஹ்மானு, ரப்புக்கு ஜர்ரு ரஹ்மானுக்கு ரஃபா கொடுக்கணும். இந்த மாதிரி மூன்று விதமான கிராத் இருக்குது. எதை ஓதுனாலும் அது சரியான ஒன்றுதான். நீங்க யாருக்கும் தொழுகை வைக்கும்போது இந்த மாதிரி மாற்றி ஓதிடாதீங்க, அவங்களுக்கு குழம்பி போயிடும். இமாம் தபரி சொல்கிறார்கள், ஃபபி ஐயி தாலிக கரஅல் காரி ஃபமுஸீபுன், இதுல எந்த கிராத்தை எப்படி ஹரக்கத்து வச்சு ஓதுனாலும் சரி அது சரியானதுதான். ஆனா கைர அன்னல் ஹஃப்த ஃபி ரப்பி லிகுர்பிஹி மின் கௌலிஹி தஆலா ஜஸாஅன் மின் ரப்பிக அஅஜபு இலைய. ஆனா ரப்பி என்பதற்கு ஜர்ரு வச்சு ஓதுறது ரொம்ப பிரியமான கிராத்தாக எனக்கு இருக்கிறது. காரணம் என்ன? மிர் ரப்பிக்க என்பதற்கு இது அருகில் இருக்கின்ற காரணத்தினால. அடுத்து அர் ரஹ்மான் என்பதற்கு ரஃப வைப்பது எனக்கு பிடித்தமானது. காரணம் என்ன? அதுக்கும் இதுக்கும் இடையில நீண்ட இடைவெளி வந்து விடுகிற காரணத்தால்.
அடுத்து அர் ரஹ்மான் லா யம்லிகூன மின்ஹு ஹிதாபா. அப்ப அர் ரஹ்மானு அந்த அளவற்ற பேரருளாளன் இருக்கிறான் அல்லவா, லா யம்லிகூன ஐ லா யக்திரு அஹதும் மின் ஹல்கிஹி, அவனுடைய படைப்புகளிலே யாரும் சக்தி பெற மாட்டார்கள். ஹிதாபஹு யௌமல் கியாமத்தி, மறுமை நாளில் அவனிடத்திலே பேசுவதற்கு, யாரை தவிர, யாருக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தானோ அவர்களை தவிர. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு அவ்வளவு அதிகம் நெருக்கம் உள்ளவர்கள். அவர்களுடைய நிலை என்ன? அவர்களே பயந்துட்டு சுஜூதுல விழுந்துருவாங்க. அல்லாஹ் அனுமதி கொடுக்கும் போதுதான் அவர்கள் பேசுவார்கள். அப்படி இருக்கும்போது மற்ற மனிதர்கள் எப்படி அல்லாஹ்விடத்துல துணிவா பேச முடியும்? புரியுதுங்களா? லா யம்லிகூன மின்ஹு ஹிதாபன், மின்ஹு என்றால் அவனிடம், அதாவது அல்லாஹ்விடம். ஹிதாபன் ஐ கலாமன், பேசுவது, ஹாதப யுஹாதிபு என்பதிலிருந்து, சரிங்களா? ஐ லா யம்லிகூன ஐ யுஹாதிபுல்லாஹ. இப்னு ஸைத் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அந்த சொர்க்க அந்த மறுமையிலே மஹ்ஷரிலே நிற்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே நேரடியாக பேசுவதற்கு சக்தி பெற மாட்டார்கள், உரிமை பெற மாட்டார்கள். கவனிங்க, லா யம்லிகூன மின்ஹு ஹிதாபா யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பன். அந்த மறுமையுடைய நாள் எப்படிப்பட்ட நாள்? யௌம, அந்த நாள், யகூமு நிற்பார்கள், அர் ரூஹ், ரூஹ் நிற்பார். சரி, இந்த இடத்துல ரூஹ் என்று யாரை சொல்லப்படுகிறது? பல கருத்துக்களை இமாம் தபரி பதிவு செய்கிறார்கள். அதுல என்ன ரொம்ப நெருக்கமான கருத்து, அதையும் நம்ம இறுதியா பார்ப்போம். முதலாவதாக அர் ரூஹ் என்பது மலகுன் மின் அஅஸமில் மலாயிகத்தி ஹல்கன், அல்லாஹ்வுடைய படைப்புகளாகிய மலக்குகள்லேயே ரொம்ப பெரிய மலக்கு, புரியுதா? அந்த மாதிரி ஒரு மலக்கு, அவரைத்தான் அல்லாஹ் தஆலா ரூஹ் என்று சொல்கிறான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரூஹ் என்றால் யார் என்று சொல்லும்போது அர் ரூஹு மலகுன் ஃபிஸ் ஸமாஇர் ராபிஅத்தி, நான்காவது வானத்தில் அந்த மலக்கு இருக்கிறார். ஹுவ அஅஸமு மினஸ் ஸமாவாதி வ மினல் ஜிபாலி வ மினல் மலாயிகத்தி, அந்த மலக்கு வானங்களை விட பெரியவர், உலகத்தில் இருக்கக்கூடிய மலைகளை விட பெரியவர், மற்ற மலக்குகளை விட ரொம்ப பிரம்மாண்டமான உடல் அமைப்பு கொடுக்கப்பட்டவர். அவரு யுஸப்பிஹுல்லாஹ குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறார். இஸ்னை அஷர அல்ஃப தஸ்பீஹத்தின், 12,000 தஸ்பீஹுகள். யக்லுகுல்லாஹு மின் குல்லி தஸ்பீஹத்தின் மலக்கம் மினல் மலாயிகா, அவர் ஒரு ஒரு முறை தஸ்பீஹ் செய்யும் போதும் ஒரு ஒரு மலக்கை அல்லாஹு தஆலா படைக்கிறான். யஜீஉ யௌமல் கியாமத்தி.
சஃபன் வஹ்தஹு. நாளைக்கு மறுமையில மலக்குகள் அணி அணியா வருவாங்க பாருங்க. அப்ப அந்த ரூஹுங்கிற அந்த மலக்கு மட்டும் தனி ஒரு சஃப்ல இருப்பாரு. அவ்வளவு பெரிய ஒரு வானவராக, ஒரு மலக்காக அவர் இருப்பார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு, மன்னிக்கணும், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து கால ஹுவ மலகுன் அஅஸமுல் மலாயிகத்தி ஹல்கன். அதாவது மலக்குமார்கள்லேயே ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மலக்கு தான் ரூஹ் என்பவர். சரி, இது சில அறிஞர்களுடைய கருத்து. அதே போல சஹாபாக்களிடமிருந்தும் அப்படி சில அறிவிப்புகள் வந்திருப்பதை பார்க்கிறோம். அடுத்ததாக மற்ற அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள்? ரூஹ் என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அல்லாஹு தஆலா ரூஹ் என்று குறிப்பிடுகிறான். வஹ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் ஜிப்ரீல் என்று சொல்கிறார்கள். அதுபோன்று இமாம் ஷஅபி ரஹிமஹுல்லா அவர்கள் ரூஹ் என்றால் ஜிப்ரீல் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக மற்ற சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஹல்குன் மின் ஹல்கில்லாஹி தஆலா ஃபீ சூரதி பனி ஆதம். அதாவது மனிதர்களுடைய உருவத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹுடைய வேறு ஒரு படைப்பு. அவர்கள் மலக்குகளும் அல்ல, மனிதர்களும் அல்ல. ஆனால் உருவம் மனிதர்களுடைய உருவத்தை போன்று ஒத்திருக்கும். அவர்கள் சாப்பிடவும் செய்வார்கள், குடிக்கவும் செய்வார்கள். இந்த கருத்தையும் இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். அதுபோன்று வேற யாரு? அதே போல அபு சாலிஹ் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அதுபோன்று அஅமஷ் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த கருத்தை சொல்கிறார்கள். ஹல்கு மின் ஹல்கில்லா யதுஅஃபூன அலல் மலாயிகத்தி அதாஃபன். மலக்குகளை விட பல எண்ணிக்கை கூடுதலாக இருப்பார்கள், கை கால் இருக்கும், மனிதர்களுடைய உருவத்தை போன்று ஒத்திருக்கும் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு அலம், அல்லாஹு தஆலா மிக அறிந்தவன். இன்னும் சில அறிஞர்கள் ரூஹ் என்று சொல்லும் போது இது குர்ஆனை சொல்லப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இவங்க யாரு? இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா அவர்கள் யௌம யகூமு ரூஹ் என்று சொல்லும்போது குர்ஆனை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். நம்ம பல ஹதீசுகள்ல பார்த்திருப்போம்ல, குர்ஆன் நாளைக்கு அல்லாஹ்வுக்கு முன்னாடி நின்று கொண்டு அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்விடத்திலே தன்னை ஓதியவர்களுக்காக பரிந்துரை செய்யும் என்று. ஆகவே இந்த இடத்துல ரூஹ் என்பது குர்ஆன் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ரூஹ் என்று பெயர் வைத்திருக்கிறான். وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ.
சரிங்களா? அப்ப இப்படி பல கருத்துகள் சொல்லப்படுகின்றன. அதாவது ஒரு கருத்து ரூஹ் என்பது இவர் ஒரு தனி பிரம்மாண்டமான மலக்கு என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு கருத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு கருத்து மனிதர்களைப் போல, ஆனா மனிதர்கள் அல்லாத மலக்குகளும் அல்லாத வேறொரு படைப்பு என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு கருத்து ரூஹ் என்பது குர்ஆன் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன கருத்தை உறுதி செய்கிறார்கள் என்றால், வஸ்ஸவாபு மினல் கௌலி அன் யுகால் இன்னல்லாஹ தஆலா திக்ருஹு أخبر أن خلقه لا يملكون منه خطابا يوم يقوم الروح والروح خلق من خلقه وجائز أن يكون بعض هذه الأشياء التي ذكرت والله أعلم أي ذلك هو ولا خبر بشيء من ذلك أنه المعني به دون غيره يجب التسليم له ولا حجة تدل عليه وغير ظاهر الجهل به. இவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேற்கண்ட வசனத்தில் கூறுவதாவது, அதாவது ரூஹ் நிற்கும் அந்த நாளிலே படைப்புகள் அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்கு சக்தி பெற மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஆக ரூஹ் நிற்கும் என்று சொல்லும்போது இது ஒரு படைப்பு என்று நம்ம தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹுடைய படைப்புல அது ஒரு படைப்பு என்று நம்ம தெரிந்து கொள்கிறோம். அந்த படைப்பு இப்ப அறிஞர்கள் சொன்னாங்கல்ல, மேற்கூறப்பட்ட ஒன்று, அதாவது மலக்குகளாக இருக்கலாம், அல்லது வேறு ஒரு படைப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு தனி ஒரு மலக்கா இருக்கலாம். ஆனா குர்ஆன் என்பது படைப்பு கிடையாது. இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். எதுவாக இருந்தால் என்ன, இதுதான் என்று நமக்கு உறுதியான ஹதீஸ் ஆதாரம் கிடையாது. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுதான் நோக்கம் என்று அவங்க நமக்கு விளக்கல. அதே நேரத்துல அந்த ரூஹ் என்ன என்று இந்த உலகத்தில் நம்ம தெரியாமல் இருப்பதனால அதனால நம்முடைய ஈமானுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு சேதம் எதுவுமே கிடையாது. நாம் இதை நம்பிக்கை கொண்டால் போதுமானது. அதனால ரூஹ் என்பது அது ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. அது ஜிப்ரீலாகவும் இருக்கலாம், வேறு ஒரு மலக்காகவும் இருக்கலாம், அல்லது ரெண்டும் அல்லாத வேறு ஒரு படைப்பாகவும் இருக்கலாம். அதனால எந்த கருத்து வேண்டுமானாலும் இங்கே சாத்தியமானது என்று இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். சரிங்களா? கவனிய, யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பன் லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மான் قال هما سماطان لرب العالمين يوم القيامة سماط من الروح وسماط من الملائكة. நாளைக்கு மறுமையில அல்லாஹுவை நாம் அறிந்து கொள்வதற்குண்டான அடையாளங்கள்ல ஒரு அடையாளம் என்ன? அங்கே ரூஹ் அல்லாஹ்வுக்கு முன்பாக அந்த வரிசையாக நிற்பார். அடுத்து மலக்குகளுடைய வரிசை அங்கே இருப்பார்கள். லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மான். லா யதகல்லமூன பேச மாட்டார்கள், இல்லா மன் அதின லஹு ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுத்தானோ அவர்களை தவிர.
ஆக என்ன சொல்கிறார்கள்? கீல இன்னஹும் யுஅ்தனு லஹும் ஃபில் கலாம் ஹீன யு'மரு பி அஹ்லின் நாரி இலல் ஜன்னா வ பி அஹ்லில் ஜன்னதி இலல் ஜன்னா. நரகவாசிகள் நரகத்திற்கு அனுப்பப்படுவதற்கும் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவதற்கும் கட்டளை அங்கே வந்தவுடனே அங்கே அனுமதி கொடுக்கப்படும், நீங்கள் பேசுங்கள் என்று. அப்ப அந்த மறுமையில் மஹ்ஷர்ல உள்ளவர்கள் அவர்கள் பேசுவார்கள். அடுத்து இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்தை ஓதியதற்கு பிறகு சொன்னார்கள், கால யுமர்ரு பி உனாசி மின் அஹ்லின் நார் அலா மலாயிகத்தின் ஃபயகூலூன ஐன தத்ஹபூன பிஹவுலாஇ فيقال إلى النار فيقولون بما كسبت أيديهم وما ظلمهم الله. ويمر بأناس من أهل الجنة على ملائكة فيقال أين تذهبون بهؤلاء فيقولون إلى الجنة فيقولون برحمة الله دخلتم الجنة. قال فيؤذن لهم في الكلام أو نحو ذلك. இக்ரிமா ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், அதாவது நரகவாசிகளை அழைத்து செல்லப்படும், அவர்களை ஓட்டி செல்லப்படும். அங்கே பல மலக்குகள் அப்போது பார்ப்பார்கள். அந்த மலக்குகள் கேட்பார்கள், இவர்களை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று. அப்போது சொல்லப்படும், இவர்களை நாங்கள் நரகத்திற்கு ஓட்டிச் செல்கிறோம். அப்போது அந்த மலக்குகள் சொல்வார்கள் அந்த நரகவாசிகளை பார்த்து, இவர்கள் செய்த செயல்களின் காரணமாகத்தான் இவர்களுக்கு நரகத்தில் தள்ளப்படுகிறது, அல்லாஹ் இவர்களுக்கு அநியாயம் செய்யவில்லை. அதே போல சொர்க்கவாசிகளை அந்த வானவர்களுக்கு அருகிலே அழைத்துச் செல்லப்படும். அப்போது கேட்பார்கள், இவர்களை நீங்கள் எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள்? அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறோம். அந்த மலக்குகள் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய அருளினால் நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைந்தீர்கள் என்பதாக. அப்போது அந்த சொர்க்கவாசிகளுக்கு அனுமதி கொடுக்கப்படும். அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து அவர்கள் பேசுவார்கள். وقال آخرون إلا من أذن له الرحمن أي بالتوحيد وقال صوابا أي في الدنيا فوحد الله. ரஹ்மான் அனுமதி கொடுத்தவர்களை தவிர என்றால் யாரு? அதாவது யார் தௌஹீதை ஏற்றுக்கொண்டார்களோ அப்ப அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்திருக்கிறான். அவர்கள் இந்த துன்யால லா இலாஹ இல்லல்லாஹுவை உரக்க மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்ப இது துன்யா சம்பந்தப்பட்டதாயிடும். அப்ப யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுமதி கொடுத்தானோ, எதை அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்திருக்கிறான்? ஃபஸ்தஅ பிமா துமர், நபியே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏவப்பட்ட மார்க்கத்தை நீங்கள் மக்களுக்கு பிரகடனப்படுத்துங்கள் என்று. அப்ப தௌஹீத் என்பது மக்களுக்கு எடுத்து சொல்லப்பட வேண்டிய ஒன்று. அவர் இந்த உலகத்தில் யார் தௌஹீதை பரப்பினார்களோ, மக்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை எடுத்து சொன்னார்களோ, அவர்களுக்கு நாளை மறுமையிலே பேசுவதற்குண்டான அனுமதி கொடுக்கப்படும். ஐ இல்லா மன் அதீன லஹு ரப்பு பிஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹிய முன்தஹ ஸவாப். வகால சவாப், இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை விட உண்மையான ஒன்று எதுவுமே இல்லை. அப்ப இதற்கு யாருக்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்தானோ அவர்களை தவிர.
வக்கால சவாப் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், ஐ ஹக்கன் ஃபி துன்யா வ அமில பிஹி, யார் துன்யாவில் உண்மையை பேசி அதன்படி அமல் செய்தாரோ. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச லா இலாஹ இல்லல்லாஹ்வை பிற மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே பிரகடனப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். புரியுதுங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது நீங்க இத்தனை ஆயிரம் தடவை ஓதுனா அது கிடைக்கும் இது கிடைக்குன்னு ஓதுறதுக்கு உண்டான மந்திரம் கிடையாது. புரியுதா? இதை நாம் உள்ளத்தில் உறுதி கொள்வதற்கும் பிற மக்களுக்கும் எடுத்து சொல்வதற்குரிய தௌஹீதுடைய வாசகம். இதை ஓதினா அதற்கு அல்லாஹ் அடுத்து நன்மைகளை கொடுக்கிறான் என்பது மறுமையுடைய விஷயம். துன்யாவில் எதற்காக சொல்லப்பட்டது? தௌஹீதை கற்றுக்கொள்வதற்காகவும் பரப்புவதற்காகவும் கொடுக்கப்பட்ட ஒன்று இந்த திக்ர். இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், والصواب من القول في ذلك أن يقال إن الله تعالى ذكره أخبر عن خلقه أنهم لا يتكلمون يوم يقوم الروح والملائكة صفا. அல்லாஹ் தஆலா தனது படைப்புகளை பற்றி சொல்கிறான், ரூஹும் மலக்குகளும் வரிசையாக நிற்கக்கூடிய நாளில் அவர்கள் பேச மாட்டார்கள். இல்லா மன் அதின லஹும் மின்ஹும் ஃபில் கலாமி அர் ரஹ்மான், பேசுவதற்கு அவர்களில் யாருக்கு ரஹ்மான் அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர. வக்கால சவாபன், இன்னும் சத்தியமானதை அவர் பேசுவார். ஃபல் வாஜிபு அன் யுகால கமா அக்பர். அப்ப அல்லாஹ் எந்த அளவு சொல்லி இருக்கிறானோ அந்த அளவு சொல்லி மட்டும் நம்ம நிறுத்திக்கணும். இது லம் யுக்பிர்னா ஃபீ கிதாபிஹி வலா அலா லிசானி ரசூலிஹி அன்னஹு அனா பிதாலிக நௌஅன் மின் அன்வாஇ ஸவாபி வல்லாஹிரு முஹ்தமிலுன் ஜமீஉஹு. இதுதான் கருத்து, அதாவது இதுக்கு தான் இந்த அர்த்தம், இதுக்கு தான் இந்த அர்த்தம் என்று நமக்கு குர்ஆன்லையும் சொல்லப்படல, ஹதீஸ்லையும் சொல்லப்படல. அதனால இந்த எல்லா கருத்துகளும் அதற்கு சாத்தியமான ஒன்று. இதான் இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ஒரு அழகான போங்கு. ஒரு வசனம் பல கருத்துகளுக்கு சாத்தியம் உள்ளதாக இருக்குமேனால் அதில் ஒரு கருத்தை உறுதி செய்யக்கூடிய வசனமோ ஹதீஸோ இல்லை என்றால் எல்லா அர்த்தங்களும் இந்த வசனத்திற்கு சாத்தியமான ஒன்று என்று அவர்கள் சொல்லிவிடுவார்கள். அல்லது அரபி மொழியிலேயாவது உங்களுக்கு ஒரு உறுதி இருக்கணும், இதுக்கு இதுதான் அர்த்தம் என்பதாக. ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் என்னென்ன பொருத்தமான கருத்துகள் இருக்குமோ எல்லா கருத்துகளும் அந்த வசனத்திற்கு விளக்கமாக அமைவதற்கு சாத்தியமான ஒன்று. இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் போதும். அடுத்து அமர்வுல மீதமுண்டான வசனங்களை படித்துவிட்டு அடுத்து இமாம் ஷேக் அபூபக்கர் ஜஸாயிரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த சூறாவிலிருந்து சொல்லக்கூடிய படிப்பினைகள் பாடங்களையும் அடுத்த அமர்விலே பார்ப்போம். اللهم بارك لنا فيما قرأنا ودرسنا وبارك لنا فيما تعلمنا. سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.